பாடல் எண் தொண்ணூற்றி ஒன்பது. நூல் கருத்து. நூல் கருத்து, நூலிலே சொல்லப்பட்டிருக்கிற கருத்து என்ன என்பதை தொண்ணூத்தி ஒன்பதுல சொல்றார். நிலவு உலகாயத ஆதி நிகழ் சிவாத்துவித அந்தத்து குலவினர் அளவளவா கொள்கையது ஆகி வேத தலைபொரு பொருளாய் இன்பாய் தாவில் சர்க்காரியத்தாய் மலைவரும் உணர்வால் பெத்த முத்துகள் மதித்தாமன்றே. இந்த சிவப்பிரகாச நூலிலே சொல்லப்பட்டிருக்கிற கருத்து என்ன என்பதை சொல்றார். நிலவு உலகாயத ஆதி நிகழ் சிவாத்துவித அந்தத்து, உலகாயதர் முதலாக சிவாத்துவிதர் ஈராக சொல்லப்பட்டிருக்கிற அகம் அகப்புறம் புறம் புறப்புறம் என்று சொல்லக்கூடிய நால்வகை சமயம், நால்வகை சமயம் இருபத்தி நாலு சமய கொள்கைகளை சொல்லி, சிவபிரகாசத்தில் இருபத்தி நாலு இருக்கு. எந்தெந்த பாட்டில் யார் யார் வந்திருக்கிறாங்கன்னு திருப்பி ஒரு தடவை படித்து பார்த்துக்க வேண்டியதுதான். சரிங்களா? உலகாயதர் ஆதி நிகழ் சிவாத்துவித அந்தத்து, முதல் சமயம் உலகாயத மதம், கடைசி சமயம் சிவாத்துவித சைவர், இருபத்தி நாலாவது சமயம். சரிங்களா? இந்த இருபத்தி நாலு சமய கொள்கைகளை விளக்கி அவற்றிலே இருக்கக்கூடிய குறைகளை காட்டி அதை மறுத்து, அதை மறுத்து நிலவு உலகாயத ஆதி நிகழ் சிவாத்துவித அந்தத்து குலவினர் அளவளவா கொள்கையது ஆகி, அந்தந்த சமயத்தார்கள் கொண்டாடக்கூடிய சமய கொள்கைகள், சமய கொள்கைகளை என்ன செய்யுதுங்க, அந்தந்த அளவுல அதை காட்டி மறுக்க வேண்டிய இடத்துல மறுத்து, ஏற்றுக்கொள்ள வேண்டிய இடத்துல ஏற்றுக்கொண்டு. ஏற்றுக்கொள்ள வேண்டியது என்னதுங்க, இதுக்கு மேல சொன்னா உனக்கு புரியாது, சரிப்பா அப்படியே ஆகுக, அப்படியே ஆகுன்னு அவனை என்ன செஞ்சிருவாரு, விட்டுருவார். மறுக்கக்கூடிய இடத்துல மறுப்பார். எனவே அவரவர் கொள்கைக்கு தக்கவாறு கொள்கையது ஆகி வேத தலை தரு பொருளாய், வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிற முடிந்த முடிவாய், முடிந்த முடிவாய் இன்பாய், என்னதுங்க, பேரின்ப பரமானந்த வடிவாய், பேரின்ப பரமானந்த வடிவாய் தாவில் சர்க்காரியத்தாய். இந்த தத்துவ ஞானத்தை சொல்லுகிற போது இதற்கு ஒரு அடிப்படை என்னது, சர்க்காரிய வாதம். இந்த தர்க்கத்துக்கு ரொம்ப முக்கியமான அடிப்படை எது, சர்க்காரிய வாதம். சர்க்காரிய வாதம்னா என்னது, இல்லது தோன்றாது, உள்ளது சிறக்கும். பல வாதம் இருந்தாலும் அதுல மிக இன்றியமையாத வாதம் எது? சர்க்காரிய வாதம் தான். சர்க்காரிய வாதம் உள்ளது சிறக்கும், இல்லது வாராது. அப்போ நம்ம தத்துவ ஞானம் ஆரம்பிக்கும் போத பதி பசு பாசம் எப்பொழுதும் உள்ளது சொல்லியாச்சு. கடைசி வரைக்கும் அது சர்க்காரியத்தில் என்ன செய்யணும்? நிறுவனம். புரியுதா இல்லைங்களா? அப்படிதான் நிறுவி முடிக்கிறோம். சமயத்து முத்தியை அப்படிதான் கொண்டு முடிக்கிறோம். முத்தியில மூணு பொருள் இருக்கு, மூணு அனாதி நித்த பொருள் அப்படின்னு சொல்லி முடிக்கிறோமா இல்லையா? எனவே தாவில் சர்க்காரியத்தாய் மலை வரும் உணர்வாள், மலைவு அரும் உணர்வு. மலைவுன்னு என்னது? மயக்கம். குற்றம், குற்றம் நீங்கக்கூடிய திருவருள், குற்றத்தை நீக்கக்கூடிய திருவருள். திருவருளினாலே பெத்த முத்திகள் மதித்தாம். பெத்தமாகிய சகலத்தையும் முத்தியையும் இந்த சிவப்பிரகாசம் என்கின்ற நூலிலே பொது என்றும் சிறப்பு என்றும் ரெண்டு வகையா பிரிச்சு, பொது என்பது பெத்தத்தையும் சிறப்பு என்பது முத்தியையும் கூறக்கூடிய வகையிலே இந்த உலகாயதன் முதலாக சிவாத்துவதற்கு ஈராக அவரவர் கொள்கையை ஏற்றுக்கொள்ள இடக்கூடிய இடங்களை ஏற்றுக்கொண்டும் மறுக்கக்கூடிய இடங்கள்ல மறுத்தும் பேரின்ப வடிவாகிய சிவத்தின் இலக்கணத்தை இரண்டு கூறாக்கி, எது பொது சிறப்பு என்று இரண்டு கூறாக்கி இந்த நூலிலே நான் சொல்லியிருக்கின்றேன் என்று என்ன செய்யறாரு? நூல் கருத்தை சொல்றார். இந்த பாட்டை நூல் கருத்தை தொண்ணூத்தி ஒன்பதுல காட்டி மதித்தாமன்றே, என்னது பெத்தத்தையும் மதித்தோம் முத்தியையும் மதித்தோம் என்று நிறைவு செய்கிறார். நூறாவது பாட்டு. நூலுக்கு அதிகாரி, நூலுக்கு அதிகாரி, நூல் யாருக்கு சொல்லலாம்? இந்த சிவப்பிரகாச நூலு யாருக்கு சொல்லலாம்? இது எங்க சொல்லியிருக்கணும்? முதல்ல முதல்லயே சொல்லணுமா இல்லையா? கடைசி நூறாவது பாட்டா இதை சொல்றார். ஏன் சொல்றாரு? அப்ப இதுக்கு ரெண்டு பயன் உண்டு. பொது சிறப்பு என்று ரெண்டு பயன் உண்டு. பொது பயன் ஒன்று, சிறப்பு பயன் ஒன்று. இந்த நூலிலே சொல்லப்பட்டிருக்கிற நிலையில நின்றால் இந்த பாடம் கேட்டா சிறப்பு பயன் விளையும். இந்த நிலையில நிக்கலனா பொது பயன் விளையும். பாடம் கேட்பதனால ரெண்டு பயன் உண்டு. அதை இங்க சொல்றார். திருவருள் கொடுத்து மற்ற இச்சிவப்பிரகாச நன்னூல் விரிவது தெளியுமாற்றால் விளம்பிய ஏதுகோ நோக்கி பெருகிய ஓமை நான்கின் பெற்றியின் நிறுவி பின் முன் தரும் மலைவு ஒழிய கொள்வோன் தன்வையில் சாற்றலாமே.
திருவருள் கொடுத்து, திருவருள் கொடுத்து தீக்கை செய்து. முதல்ல இந்த நூல் உபதேசம் சொல்றதுக்கு முன்னாடி மாணவனுக்கு என்ன செய்யணும்? முதல்ல தீக்கை செய்யணும். தீக்கை வாங்கலைன்னா இந்த நூல் உபதேச வழியா நிகழாது. உபதேச வழியா நிகழாது. அது எப்படி நிகழும்? பொதுவா நிகழும். ஏன்னா தீக்கை வாங்கி அஞ்செழுத்து சொல்லி பூசணை செஞ்சு ஞான நூல் கேட்டால் அது அனுபவமாக விளையும். ஆகாத வழி அறிவாய் விளையும். அறிவாய் விளைவுதல் என்பது வேறு, அனுபவமாய் விளைவது என்பது வேறு. சர்க்கரை இனிக்கும்னு பேப்பரில் எழுதி கொடுக்கறதும் சர்க்கரையை கையில் கொடுத்து சாப்பிடுன்னு சொல்றதுக்குள்ள வேறுபாடு. சர்க்கரை இனிக்கும்னு எல்லாரும் சொல்லலாம், ஆனால் சாப்பிட்டு பார்த்துட்டு ஆமாமா சர்க்கரை இனிக்கு அப்படின்னு சொல்றதுக்கும் பேப்பரில் எழுதி பார்த்து படிக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்கா இல்லையா? அதுதான் ஞான நூலுக்குள்ள வேறுபாடு. நம்ம அறிவு கொண்டு படித்தோம்னா அது அறிவின் பயன், திருவருள் கொண்டு படித்தா அனுபவத்தின் பயன், அனுபவத்தின் பயன். அதனால முதல் நூலுக்குரிய மாணவனுக்குரிய இலக்கணம் ஆசிரியர் முதல்ல என்ன செய்யணும்? தீக்க செய்யணும். மாணவனுக்கு தீக்க செய்யணும். திருவருள் கொடுத்து. மற்று அது மட்டும் இல்லை, இச்சிவப்பிரகாச நன்னூல், சிவப்பிரகாச நன்னூல், சிவம் பிரகாசம், சிவம் பிரகாசிப்பதற்குரிய நூல், சிவம் பிரகாசிப்பதற்குரிய நூல் சிவப்பிரகாசம் என்னதுங்க? விரிவது தெளியுமாற்றால், விரிவது தெரியுமாற்றால் அப்படின்னு என்ன அர்த்தம்? இங்க விரிவதை தெளிவையும் தெளிவு செய்யும் பொருட்டு இங்க விரிவா சொல்லலை. சிவப்பிரகாச நூல் விரிவான நூல் இல்லை. நூறு பாட்டை நடத்திட்டு இப்படி சொல்றீங்களே அப்படின்னா, தெளிவு பிறப்பதற்கு முன்னோடி இந்த நூல். இந்த நூலை மட்டும் படிச்சா தெளிவு பிறக்காது. இது தெளியணும்னா இதுக்கு மேல ஒரு நூல் இருக்கிறது, அதை முன்னாடியே சொல்லிட்டாரு. எங்க சொன்னாரு? எத்தனாவது பாட்டுல சொன்னாரு? பதினோராவது பாட்டுல சொன்னார். அவை அடக்கத்துல பதினோராவது பாட்டு. என்ன பாட்டு? தெரித்த குரு முதல்வர் உயர் சிவஞான போதம் செப்பினர், பின்பு அவர்தம் புதல்வர் சிவஞான சித்தி விரித்தனர், மற்ற அவர்கள் திருவடியிணையை போற்றி விளம்பிய நூல் அவையிரண்டும் விரும்பி நோக்கி கருத்துளுரை திருவருளும் இறைவன் நூலும் கலந்து பொது உண்மை என கருதி யானும் விரித்தனன் வளர்விருத்தம் நூறும். சரிங்களா? அங்க சொல்லிட்டாரு. எனக்கு முன்னாடி ரெண்டு பேர் சொல்லி இருக்கிறாங்க. குரு முதல்வர் சிவஞான போதம் சொல்லி இருக்கிறாரு, அவருடைய மாணவர் சிவஞான சித்தி விரித்திருக்கிறார்கள். இந்த ரெண்டு நோ நூலையும் காதலித்தேன்கிறார்.
விரும்பி சிவபிரகாசம் படிக்கிறதுக்கு அவர் எப்படி சொன்னாராம்? சிவஞான போதத்தையும் சிவஞான சித்தியாரையும் நான் காதலித்தேன். நூலை காதலிக்கணும். முதல்ல ஞான பாடம் விளங்கணும்னா முதல்ல என்ன செய்யணும்? நூலை காதலிக்கணும். நம்ம ஆளைத்தான் காதலிச்சிட்டு இருக்கிறோம், நூலை காதலிக்கிறது இல்லை. நூலை காதலிக்கணும். விரும்பிய நூல் அவை இரண்டும் விரும்பி நோக்கி. அப்ப படிக்கும் போதே நோக்குதல் என்னதுங்க? ஊன்றி பார்த்தல்னு பேர். ஊன்றி பார்த்தல். அப்போ ஒரு பாட்டம் படிக்கிறோம்னா ஏதோ பாட்டு அப்படி போறதில்லை. ஒவ்வொரு சொல்லையும் பார்த்து பார்த்து கருத்தூன்றி பார்க்கணும். அது அங்கேயே சொல்லிட்டார். அதனால விரிவு அங்கே காண்க. எங்கே காண்க? சிவஞான போதத்திலையும் சிவஞான சித்தியார்லையும் காண்க. அப்புறம் எதுக்கியா இது சொன்னீங்க அப்படின்னா, எடுத்த உடனே அங்கே போனேன்னா உனக்கு மலைவாயிரும். கொஞ்சம் இதை படிச்சுட்டு கொஞ்சம் விளக்கிட்டு அங்கே போ, உனக்கு புரியும், அங்கே புரியும். எனவே விரிவது விரிவது தெளியும் ஆற்றால். தெளிவதும் தெளியும் ஆற்றால் என்னதுங்க? அறிந்து தெளிவதற்காக. சிவஞான சித்தியாரும் சிவஞான போதமும் நீங்க அறிந்து தெளிவதற்கு இந்த நூல் துணை செய்யும். இந்த நூல் துணை செய்யும். இது விளங்குறதுக்கு என்ன செய்யணும்? இதுக்கு ஒரு கருவி நூல் இருக்கு. என்னது? உண்மை விளக்கம், திருவருட்பயன். உண்மை விளக்கத்தை ஒழுங்கா படிச்சு திருவருட்பயனை ஒழுங்கா படிச்சா சிவபிரகாசம் விளங்கும். சிவபிரகாசத்தை ஒழுங்கா படிச்சா சிவஞான போதமும் சிவஞான சித்தியாரும் விளங்கும். அப்ப இதெல்லாம் கருவி நூல். ஒண்ணுக்கு ஒண்ணு கருவி நூல். ஒன்னாவது ஒழுங்கா படிச்சா ரெண்டாவது புரியும், ரெண்டாவது ஒழுங்கா படிச்சா அஞ்சாவது புரியும், அஞ்சாவது படிச்சா பன்னெண்டாவது புரியும், பன்னெண்டு படிச்சா காலேஜ் புரியும், காலேஜ் ஒழுங்கா படிச்சா பிஹெச்டி புரியும். புரியுதா இல்லைங்களா? அப்போ படிநிலையில வரணும். நமக்கு உண்மை விளக்கமே எப்படி இருக்கு? தகராறாதான் இருக்கு. உண்மை விளக்கமே தகராறாதான் இருக்கு. அப்புறம் எங்க போய் சிவஞான போதம் படிக்கிறது? எங்க போய் சிவஞான சித்தியார்? ஒன்றும் கவலை இல்லை. என்னைக்கு பெருமான் விளக்குறாரோ அன்னைக்கு விளக்கட்டும். நம்ம என்ன செய்யலாம்? படிப்போம். புரியுதோ புரியலையோ படிப்போம். சரி. எனவே விரிவது தெளியும் ஆற்றால் விளம்பிய ஏது நோக்கி. விளம்பிய ஏது நோக்கி. அப்போ இலக்கண வகையால் இலக்கணம் படிச்சிருக்கணும். முதல்ல என்ன சொல்றாருங்க? தீக்க செய்யணும். அப்புறம் அந்த ரெண்டு நூலையும் படிக்கிறதுக்காக இதை படிக்கிறோன்னு தெரியணும். இதை படிக்கிறதுக்குரிய கருவி நூல்களை படிச்சு வந்திருக்கணும்.
சிவப்பிரகாசம் படிக்கணும்னா உண்மை விளக்கமும் திருவருட்பயனையும் படிச்சிருக்கணும். அப்புறம் சிவஞான போதமும் சிவஞான சித்தியாரும் பெருமானை எனக்கு விளங்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கணும். அதன் மீது ஆசையும் இதனை படித்தும் இருந்தா தீக்கை பெற்ற பிறகு உபதேசமாக இந்த நூலை கேட்கலாம். உபதேசமா இந்த நூலை கேட்கலாம். அப்படி கேட்டா என்ன ஆகும்? ஏது நோக்கி. அப்புறம் அதுக்கு ஒரு கருவி நூல் இலக்கணம் படிக்கணுங்கிறார். சாத்திர நூல் படிக்கணும்னா தமிழ் இலக்கணம் படிச்சிருக்கணுங்கிறார். ஏது அப்படின்னா காரிய ஏது, இயல்பு ஏது, அனுபலத்து ஏதுன்னு மூணு ஏது இருக்கு. இன்னும் நிறையா ஏது இருக்கு. இங்கே மூணு ஏது வச்சுக்கங்க. இயல்பு ஏது, காரிய ஏது, அனுபலத்தி ஏது என்று மூணு ஏது இருக்கு. நம்ம ஏழாவது பாட்டு சிவஞான சித்தியாரில் இருக்கு. ஏழு ஒம்பது பதினொன்று நிறையா பாட்டு அதில் வருது. அதில் அளவை இயல்ல அதெல்லாம் விரிவாக சொல்கிறார், அங்கே பார்த்துக்குங்க. எனவே விளம்பிய ஏது நோக்கி பெருகிய ஓமை நான்கின், மூணு ஏது தெரியணும், நாலு ஓமை தெரியணும். ஓமை தெரியணும். என்னது? வினையால் ஓமை, வினையால் ஓமை, பயனால் ஓமை, பண்பால் ஓமை, உருவால் ஓமை. இந்த ஓமையெல்லாம் தெரிஞ்சிருக்கணும், இலக்கணம் படிச்சிருக்கணும். ஏன்னா நிறைய நேரத்தில் நமக்கு சொல்லும்போது புரியறதில்லை. ஏன் புரியலன்னா நாம் இலக்கணம் படிக்கலை, அதனால் நமக்கு நிறைய இடத்துல புரியறதில்லை. ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு கதை, ஒரு ஓமை சொல்லுவாங்க. நமக்கு ஓமை எதுக்கு சொல்கிறோம்? முதல்ல புரியறதுக்கு. இது புரியறதுக்கு ஒரு ஓமை சொன்னா ஓமையே புரியல, இது எங்க புரியும்? அப்போ ஓமையை புரியணுமா இல்லையா? அந்த ஓமை புரியணும்னா இலக்கணம் படிச்சிருக்கணும். புரியுதா இல்லைங்களா? தமிழ் இல்லை, நீங்கள் உரை சாத்திர நூலுக்கு உரை படிக்கும்போது தெரியும், நிறைய அப்படியே சொல்லிக்கிட்டே போயிடுவாங்க. இது இந்த ஓமை, இது இந்த ஓமை அப்படின்ட்டு போயிடுவாங்க. நமக்கு ஓமையும் தெரியாது. அப்புறம் எங்கே போய் படிக்கிறது? அப்போ என்ன செய்யணும்? ஒரு அடிப்படையான இலக்கணம், மொத்த இலக்கணத்தையும் படிக்க வேண்டாம். இதுக்கான பிஏ படித்து எம்ஏ படித்து பிஹெச்டி எல்லாம் படிச்சுட்டு வந்தால் சாத்திரம் படிக்க போகிறோம், அதெல்லாம் தேவையில்லை. என்ன செய்யணும்? சில முக்கியமான இலக்கணங்களை தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒரு பத்து இருபது ஓமை சாத்திரத்தில் மீள மீள பயன்படுத்தக்கூடிய இலக்கண குறிப்பு இருக்கா இல்லைங்களா? அதையெல்லாம் கொஞ்சம் படிக்கணும். படிக்கணும்னா முதல்ல ஆர்வம் இருக்கணும், தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வம் இருக்கணும். நாம் என்ன சொல்லுவோம்? எதுக்கு சார் இதெல்லாம், நானே வயசாகி போச்சு, இன்னும் இலக்கணம் படித்து எனக்கு என்னங்க ஆக போகுது, எதையாவது அப்படியே சும்மா சொல்லுங்க அப்படிங்கிற நிலையில இருந்தோம்னா ஒன்றும் பண்ண முடியாது. அவர்களுக்கு இந்த நூல் இல்லைங்கிறார். இந்த நூல் அவர்களுக்கு இல்லை. எனவே பெருகிய ஓமை நான்கின் பெற்றியின் நிறுவி. ஒரு கருத்தை நிறுவுறது ஓமை சொல்லி நிறுவனம், ஏது சொல்லி நிறுவனம். நிறுவனாதான் அது பிற சமயங்களினாலே மறுக்கப்படாததாக இருக்கும். நீங்க தர்க்கத்துக்கு போகும்போது நம்ம ஒரு ஓமை சொன்னா எப்படி இருக்கணும்? அதை பிறரால் மறுக்கக்கூடியதாக இருக்க. ஓமையை மறுத்துட்டா கருத்தை மறுத்ததாக பொருள்.
ஓமை மறுத்தா கருத்தை மறுத்ததாயிடும். அப்போ ஓமை சொல்லும் போது எப்படி சொல்லணும்? மறுக்க முடியாத ஓமை சொல்லணும். மறுக்க முடியாத ஓமை சொல்லணும். நான் நிறைய ஓமை உங்களுக்கு சொல்லுவேன். சொல்லும் போதே ஐயா இது புரியறதுக்கு மட்டும்தான், இது உண்மையான ஓமை இல்லை அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். கேட்டிருக்கீங்களா? ஏன்னா அந்த ஓமையை எடுத்துட்டு போனீங்கன்னா மறுக்கப்படும். அந்த ஓமையை சொன்னா மறுக்கப்படும். ஒரே ஒரு ஓமை உங்களுக்கு திருப்பின்னு சொல்றேன். ஓமையை சொல்றதுக்கு ஒரு ஓமை என்னது? அவினாபாவம். அவினாபாவம் அப்படின்னு என்னது? விட்டு நீங்காத தன்மை. விட்டு நீங்காத தன்மை. புகையால் அனலுண்டு அடுக்களை போல. எங்கெங்கு நெருப்பு இருக்கிறதோ அங்கங்கு புகை இருக்கும். அப்ப புகையும் நெருப்பும் என்னது? விட்டு நீங்காதது. விட்டு நீங்காது. இது ஓமை. இப்ப இதுக்கு நான் ஒரு ஓமை சொல்றேன்னு வச்சுக்கோங்க. நான் இப்போ வண்டியில வந்திருக்கிறேன். இப்போ என்னோட கார் வெளியே நிக்குது. காரு வெளியே நிக்குது. காரை பார்த்தோன்னே நீங்க என்ன நினைச்சுக்குவீங்க? வந்துட்டாரு அப்படின்னு நீங்க நினைச்சுக்குவீங்க. இந்த ஓமை சொல்லக்கூடாது. இந்த ஓமை சொல்லக்கூடாது. ஏன் சொல்லக்கூடாது? நான் ட்ரெயின்ல கூட வந்திருப்பேன். ட்ரெயின்ல கூட வந்திருப்பேன். இந்த காரும் நானும் விட்டு நீங்காத தன்மை கிடையாது. புரியுதா இல்லைங்களா? ஆனா நான் உங்களுக்கு புரியறதுக்காக சொல்லுவேன், ஐயா இப்போ ஒரு கார் நிற்குதான் நான் வந்தேன் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கங்க. நான் ஒரு ஓமை சொல்லிட்டு கூடவே என்ன சொல்லுவேன்? ஐயா இதை நினைச்சிடாதீங்க, சும்மா உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக சொல்றது. இந்த ஓமை இந்த இடத்துக்கு பொருந்தாது. ஏன்னா நானும் என்னுடைய வண்டியும் எப்படிப்பட்டது? விட்டு நீங்காத அவினாபாவம் கிடையாது. நான் கார்லேயும் வரலாம், பஸ்லேயும் வரலாம், என் காரை இன்னொரு ஆள் எடுத்துட்டு வரலாம். உண்டா இல்லையா? அப்போ இந்த ஓமை என்ன ஆகாது? பொருந்தாது. ஆனால் நான் வகுப்புல சொல்லும்போது சில நேரத்தில் இந்த ஓமையை சொல்லிட்டு கூடவே சொல்லுவேன், புரியறதுக்காக சொல்றேன், இது உண்மையான ஓமை இல்லை அப்படின்னு சொல்லுவேன். புரியுதா இல்லைங்களா? இதெல்லாம் எதுக்கு? தர்க்கம் படிச்சிருந்தா தெரியும். தர்க்கம் படிச்சாரு உட்காந்துருந்தா என்ன சொல்லுவாரு? ஏங்க நீங்க இப்படியெல்லாம் சொல்லாதீங்கம்பாரு. எனக்கு ஒரே நம்பிக்கை, நீங்க அப்படியெல்லாம் கேட்க மாட்டீங்கன்னு நம்பிக்கையில நான் நிறையா ஓமை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். புரியுதா? எல்லாம் உங்க மேல வச்சிருக்கிற நம்பிக்கை தான். புரியுதா? அது மாதிரி அப்போ ஒரு தர்க்கம் படிக்கணும். தர்க்கம் படிக்கிறதுக்கு இலக்கணம் படிக்கணும். அதெல்லாம் படிச்சாதான் இதெல்லாம் தெரியும். சில நேரங்கள்ல நமக்கு சும்மா, ஏன்னா அது சில ஊமை நமக்கு புரியாது. போகாதா? கேட்டீங்கன்னா மகிழ்ச்சி. கேள்வி கேட்டால் மகிழ்ச்சி. ஆசிரியருக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி என்னன்னா கேள்வி கேட்பது. கேள்வி எப்படின்னா பாட சம்பந்தமான கேள்வி கேட்பது.
ரொம்ப முக்கியம். கேள்வி கேட்கணும்னு சொல்லிட்டு நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். ஐயா, கிழக்க பார்த்து விளக்கு வைக்கணுமா, ரெண்டு திரி போடணுமா, நாலு திரி போடணுமா, தேங்காயில விளக்கேற்றணுமா, பூசணிக்காயில விளக்கேற்றணுமா, அப்படி கேட்கறதெல்லாம் சந்தேகம் இல்லை. சிவபிரகாசத்தில் நாற்பத்தெட்டாவது பாட்டு என்ன சொல்லுதுங்க? சிவஞான போதில் முப்பத்தி எட்டாவது பாட்டு படிக்கும்போது எனக்கு இப்படி ஒரு வந்திருக்குதே, இது என்ன அப்படி கேட்டால் மகிழ்ச்சி. அப்படிதான் கேட்கணும் மாணவர்னா, அப்படிதான் கேட்கணும். அதுதான் கேள்வி. புரியுதுங்களா? பாடத்தை தாண்டி கேட்கறதெல்லாம் கேள்வி இல்லை. சரி, எனவே பெருகிய ஓமை நான்கின் நிறுவி பின் முன் தரும் மலைவு ஒளிய ஒளிய கொள்வோன். ஒரு பாடம் படிக்கும் போத முன்னையும் பின்னையும் மயக்கம் வராம படிக்கணும். மயக்கம் வராம படிக்கணும் எப்படி? முன்னாடி ஒரு கருத்து இருக்கும், பின்னாடி ஒரு கருத்து இருக்கும். இதை படிக்கிறதுக்கும் இதன் படிக்கிறதுக்கும் முரண்பாடு இருக்கிற மாதிரி தெரியும். முரண்பாடு இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா அதுக்கு என்ன கிடையாது, முரண்பாடு இருக்காது. அப்ப நீங்க படிக்கும் போத தப்பா எழுதியிருக்கிறாருன்னு சொல்லக்கூடாது. என்ன படிக்கணும்? ஏதோ ஒரு காரணம் இருக்கு. அந்த பாட்டுல அப்படி சொல்லியிருக்கிறார், இந்த பாட்டுல இப்படி சொல்லியிருக்கிறார். இப்ப இந்த ரெண்டு சொல்லியிருக்கிறார்னா இதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கும். இதுக்கு ஒரு வரி சொல்லணும்னா சிவபிரகாசத்திலேயே சொல்லலாம். முப்பத்தி ரெண்டாவது பாட்டு சிவபிரகாசத்துல முப்பத்தி ஒன்னு, சிவபிரகாசம் முப்பத்தி ஒன்னு. அது என்னது? உற்ற தொழில் நினைவுரையில் இருவினைகள் உளவாகும், ஒன்று ஒன்றால் அழியாது. ஒன்று ஒன்றால் அழியாது. ஒரு வினையால ஒரு வினைய அழிக்க முடியாது. ஒன்று ஒன்றால் அழியாது. அடுத்த வரி என்ன சொல்றாரு? மற்றவற்றிற்கு ஒரு வினையால் ஒரு வினைக்கு வீடு. ஒரு வினையினால இன்னொரு வினையை அழிக்க முடியாது. அப்புறம் ஒரு வினையை இன்னொரு வினையால் அழிக்கலாம். அடுத்தடுத்த பாட்டுல கூட இல்லை, மேல் வரியில அழிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அடுத்த வரியில என்ன சொல்றாரு? ஒரு வினையால இன்னொரு வினையை அழிக்கலாங்கிறார். இப்ப படிக்கும் போதே குழப்பம் வருமா வராதா? வருமா வராதா? பாட்டு புரிஞ்சா வரும், பாட்டு புரிஞ்சா வரும். இப்ப என்ன கேள்வி அப்படின்னு கேட்டா, அதுக்கு தான் நான் வகுப்பு நடத்தும் போது உங்களுக்கு சொன்னேன். என்ன சொன்னேன்? பாட்டையும் சொல்லியாச்சு, விளக்கத்தையும் சொல்லியாச்சு, பாடமும் முடிய போகுது. நூறாவது பாட்டுல நின்றுக்கிட்டு இந்த பாட்டு நடத்தணுமா இல்லையா?
சரி, ஆமா, ஆ பரிகாரம். அப்போ நல்வினைக்கு பரிகாரம் பண்ணலாமா? தீவினைக்கு பரிகாரம் பண்ணலாமா? பண்ணலாமா? ஏன்? அதான் அது காரணம் சொன்னேன். எதனால? என்ன வேறுபாடு ரெண்டுக்கும்? கருத்தெல்லாம் கரெக்டு. இடையில ஒரே ஒரு சொல்லு மட்டும் இல்லை, ஒரு சொல்லு தான் இல்லை. அது என்னது? அபுத்தி பூர்வமாக செஞ்ச வினைகளை பரிகாரத்தால நீக்கலாம். தெரியாம செஞ்சிருந்தா பரிகாரம் செஞ்சு நீக்கலாம். தெரிஞ்சே தப்பு செஞ்சா பரிகாரத்தால நீக்க முடியாது. புரியுதுங்களா? அதான் இங்க முன் பின் தரும் மலைவு. ஒரு சொல்லுக்கும் பின்னாடி சொல்லுக்கும் வேறுபாடு இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா ரெண்டுக்கும் என்ன கிடையாது, வேறுபாடு இருக்காது. அந்த மயக்கம் நமக்கு படிக்கும் போது வரக்கூடாது. வந்தா பாடம் சொல்லாதங்கிறார். பின் முன் தரும் மலைவு ஒழிய கொள்வோன். மாணவனுக்கு என்ன வரக்கூடாது? மலைவு வரக்கூடாது. வருதுன்னா என்ன அர்த்தம்? அங்க நிக்கணும். அங்க நின்று ஏன் இப்படி சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கணும். கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் தெளிஞ்சாதான் அடுத்த பாட்டுக்கு போகணும். அது அப்படிதாங்க இருக்கும். அவர் அப்படிதான் போன பாட்டில் அப்படி சொல்லுவாரு, இந்த பாட்டில் இப்படி சொல்லுவாரு அப்படின்னு போயிடக்கூடாது. அப்படி இருந்தா அவன் பாடம் அவனுக்கு சொல்லாதங்கிறாரு. பாடம் அவனுக்கு சொல்லாத. யாருக்கு பா? நூல் அதிகாரி தான் இந்த பாட்டு. நூலுக்கு அதிகாரி என்ன? அதிகாரி என்ன இருக்கணும்? தீக்க செஞ்சிருக்கணும், தீக்க வாங்கி இருக்கணும் முதல்ல. அடுத்தது சித்தியார் சிவஞான போதம் படிக்கணும்னு ஆசை இருக்கணும். இலக்கணம் படிச்சிருக்கணும், இலக்கணம் படிச்சிருக்கணும், ஓமை ஏதெல்லாம் படிச்சிருக்கணும். முன்ன பின்ன மலைவு இல்லாம கேட்பவன், முன்பின் மலைவு இல்லாம கேட்பவன், பின் முன் தரும் மலை மலைவு ஒழிய கொள்வோன் தன்வயில் சாற்றலாமே. அவனுக்கு இந்த நூலை உபதேசமாக சொல்லலாம், உபதேசமாக சொல்லலாம். பாஸ் பண்றவங்க எத்தனை பேருன்னு பார்த்துக்குங்க. எல்லாருமே பாஸ் தானா? மகிழ்ச்சி, சிறப்பு. ஏன்னு கேட்டீங்கன்னா அப்படி இல்லைன்னா பொதுவாக நிகழும், ஒன்றும் குற்றம் இல்லை. ஏன் இதை நூறாவது பாட்டில் வச்சிருக்கிறாரு, முதல் பாட்டிலே வைக்கலாமேன்னா அது இருந்தாலும் இல்லைனாலும் கேட்ட பயன் உண்டு, கேட்ட பயன் உண்டு. இந்த நிலையில நின்னா அது அனுபவமாக நிகழும் என்று சொல்லி நிறைவு செய்கிறார். நாம் அந்த வகையில இன்றைய வகுப்பை நிறைவு செய்வோம். திருச்சிற்றம்பலம்.
அவர் திருவடிகளை மீண்டும் ஒருமாக நினைந்து பணிந்து அவர் பொன்னார் திருவடிகளை போற்றி வணங்கி இன்று குருமரபு வாழ்த்து படிப்போம். கைலாய பரம்பரையில் சிவஞான போத நெறி காட்டும் வெண்ணை பயில்வாய்மை மெய்கண்டார் சன்னதிக்கோர் மெஞ்ஞானுபானுவாகி குயிலாளு பொழில் திருவாடுதுறைவாள் குருநமச்சிவாய தேவன் சைலாது மரபுடையோன் திருமரபு நீடோடி தலைகமாதோ திருமரபு நீடோடி தலைகமாதோ திருமரபு நீடோடி தலைகமாதோ. வான்மிகில் வளாது பெய்க மணிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாத உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்குக நற்றமம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக பார்வதி பதையே அரகர மகாதேவ. விண்ணப்பம் படிவம் வாங்குறவங்க நான் கீழே இருக்கிறேன், வந்து வாங்கிக்கோங்க.